இந்தியாவோட பிரம்மோஸ் ஏவுகணை உலகத்தோட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு குரூஸ் ஏவுகணையா இருக்கக்கூடிய இந்த மிசைல பிரம்மோஸ் எம் இல்ல வேண்டாம், பிரம்மோஸ் எம்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியாது. பிரம்மோஸ் என்ஜி வேரியன்ட்ல உருவாக்குறதுக்கான பணிகள்ல நம்ம ஈடுபட்டிருக்கோம். ஆனா பிரம்மோஸ் என்ஜி வரப்போகுது வரப்போகுதுன்னு செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு தவிர எப்போ இதை பத்தின அப்டேட்ஸ் கிடைக்கும், இல்ல எப்போ இதை டெப்ளாய் பண்ணப்படும், ஏன்னா நம்ம அதோட டிசைனிங் ஃபேஸ்ல தான் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அப்ப எப்போ இந்த மிசைலை உருவாக்கி அதை டெஸ்ட் பண்ண போறாங்க, அது சம்பந்தப்பட்ட செய்திகள் எல்லாம் இது வரைக்கும் வெளியில வராம இருந்துச்சு. ஆனா அதை பத்தின முக்கியமான ஒரு அப்டேட் வந்து இப்ப கிடைச்சிட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோல நம்ம என்ன பண்ண போறோம்னா பிரம்மோஸ் என்ஜியை பத்தின பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போறோம். மெயினா சொன்னா இந்த பிரம்மோஸ்க்கு பின்னாடி எவ்வளவு அட்வான்டேஜ் இருக்கோ அதே மாதிரி சில சில விஷயங்களை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேண்டிய ஒரு சில தேவைகளும் அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. பிரம்மோஸ்னு சொல்லக்கூடியது ஒரு பிரம்மாண்டம், பிரம்மோஸ் என்ஜின்னு சொல்லக்கூடியது அது வந்து ஒரு மினி வெர்ஷனா இருக்கப்போ இதுல இருக்கக்கூடிய பவரை இதுல கொண்டு வரணும்னா அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட சவால்கள் நம்ம சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். ஸோ அதை பத்தி தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அகேது தான் கிருஷ்ணன், TP Trendings. இந்த பிரம்மோஸ் மிசைலுக்கு இன்ட்ரோலாம் தேவையில்லை, ஏன்னா இதை பத்தி நிறைய தடவை எவ்வளவு தடவை நம்மளால பேச முடியுமோ பேசியாச்சு. இருந்தாலும் ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன். ரஷ்யாவாலையும் இந்தியாவாலையும் சேர்ந்து தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் லிமிடெட். இந்த ஒரு நிறுவனத்துக்கு கீழே 51% ஷேரை இந்தியாவும் 49% ஷேரை ரஷ்யாவும் சேர்த்து வச்சு உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல். இதோட அதிகபட்ச வேகம்ன்றது மேக் 3 தாண்டும், மேக் 3.8 வரைக்கும் இது அட்டைன் பண்ணியிருக்கிறதா ரெக்கார்ட்ஸ் ஆனது இருக்கு. இப்போ இந்த பிரம்மோஸுக்கும் பிரம்மோஸ் என்ஜிக்கும் என்ன ஒரு வித்தியாசம், முதல்ல அதுக்கான தேவை என்ன, இதுக்கான தேவையை நம்ம புரிஞ்சுக்கணும்னா பிரம்மோஸை பத்தி கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். பிரம்மோஸ் சொல்லக்கூடியது எல்லா வேரியன்ட்லயும் இருக்கு. பிரம்மோஸ் ஏர் லான்ச்டு வேரியன்ட் இருக்கு, இதை பிரம்மோஸ் ஏன்னு சொல்லுவாங்க. கப்பல்ல இருந்து ஏவக்கூடிய பிரம்மோஸ் வேரியன்ட் இருக்கு, நீர்மூழ்கிகள்ல இருந்து ஏவக்கூடிய பிரம்மோஸ் வேரியன்ட் இருக்கு, தரையில இருந்து ஏவக்கூடிய பிரம்மோஸ் இருக்கு. இது வந்து பிரம்மோஸ் லேண்ட் லான்ச்டு வேரியன்ட்னு சொல்லுவாங்க. இது மாதிரி எல்லா வேரியன்ட்லயும் இருக்கு. ஆனா இதுல பிரம்மோஸ் ஏன்னு சொல்லக்கூடியது ஏர் லான்ச்டு வேரியண்ட்டை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய Su-30 MKI போர் விமானங்கள்னால மட்டும்தான் ஏவ முடியும். ஏன்னா சராசரியா ஒரு பிரம்மோஸ் ஏவுகணையோட அந்த எடையானது 3 டன். 3 டன்னுன்றது ஒரு ஃபைட்டர் ஜெட்னால அதோட இறக்கைக்கு கீழே கொண்டு போகக்கூடிய அளவுன்றது கிடையாது. ஸோ இதுல இருந்து ஒரு 500 கிலோவை குறைச்சிட்டு 2500 கிலோ எடைக்கு அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டு பிரம்மோஸ் ஏர் லான்ச்டு வேரியண்ட்டை உருவாக்குறாங்க. இதையும் Su-30 MKI, ஏன்னா அதுதான் இந்தியா கிட்ட இருக்கிறது ரொம்ப பெரிய ஒரு போர் விமானம். அதோட வயிற்று பகுதியில நேரா அதோட வெளியில இந்த மிசைலை மவுண்ட் பண்ணிட்டு பிரம்மோஸ் ஏ வேரியண்ட்டை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஃபியூச்சர்ல என்ன பிரச்சனை வரும்னா, பிரம்மோஸ்ன்றது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ரேபிட் ரெஸ்பான்ஸ் மிசைலா இருந்துட்டு இருக்கு. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உடனடியே எனிமிக்கு நம்ம ரிப்ளை கொடுக்கணும், உடனடியா வந்து எனிமியோட ரன்வேஸை கிரேட்டர்ஸை உருவாக்கணும்னா இப்போ ஆபரேஷன் சிந்தூர்ல பண்ண மாதிரி இந்த பிரம்மோஸ் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஆனா எல்லா நேரத்திலையும் Su-30 விமானங்களை நம்மளால டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இதோட ரோல்ன்றது லேண்ட் அட்டாக்ல மட்டும் கிடையாது. மெயினா இது உருவாக்கப்பட்டதே ஆன்டிஷிப் மிசைலா தான். இது இந்திய பெருங்கடல் பகுதியை பாதுகாக்கணும், இந்தியாவோட கடற்கரைக்கு அத்தனையும் பாதுகாக்கணும்னா எல்லா இடத்துலையும் நம்மளால Su-30 ஸ்குவாட்ரனை கொண்டு போயிட்டு நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு விமானங்களும் நம்ம கிட்ட கிடையாது. சோ இதை விட சின்ன ஒரு மிசைலை உருவாக்கணும். இதோட வெயிட் 3 டன் இருக்கு. ஏர் லான்ச் வேரியன்ட் 2500 கிலோ கிட்ட இருக்கு.
அப்படி இருக்கப்போ மற்ற மிசைல்ஸ் மாதிரி இதையும் லைட் வெயிட்டா உருவாக்கணும். அப்பதான் மற்ற போர் விமானங்கள்ல இருந்து நம்மளால லான்ச் பண்ண முடியும்னு ஒரு தேவையானது வருது. குறிப்பா சொல்லணும்னா நம்ம இப்ப உள்நாட்டுல தயாரிக்கக்கூடிய தேஜாஸ் போர் விமானங்கள் மார்க் 1 மார்க் 2 இது எல்லாமே நம்மளோட இந்திய விமானப்படையோட முதுகெலும்பு அடுத்து வரப்போற வருஷங்கள்ல மாறப்போகுது. அப்படி இருக்கப்போ இந்த தேஜாஸ்க்குன்னு பிரத்யேகமா அதை மட்டுமே கான்செப்டா மையப்படுத்தி இந்த பிரம்மோஸ் என்ஜின்றதை உருவாக்கணும். இந்த பிரம்மோஸ் என்ஜில ரெண்டு வேரியன்ட் இருக்கு. MNG பிரம்மோஸ் எம்னு சொல்லக்கூடியது முன்னாடி இருந்த ஒரு கான்செப்ட். ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா என்ஜியை வச்சு ரீப்ளேஸ் பண்ணிட்டு இரண்டாவதா உருவாக்கக்கூடிய அந்த பிரம்மோஸ் என்ஜி வேரியன்ட்டுக்கு எம்னு ஒரு பேரை வச்சிருக்காங்க. இந்த பிரம்மோஸ் என்ஜியை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் இதோட வெயிட்ன்றது 1300ல இருந்து 1400 கிலோகிராம்குள்ள அடங்கி ஆகணும், வேற வழி இல்லை. இந்த 3 டன்னுக்கும் இந்த 1.4 டன்னுக்கும் ஆல்மோஸ்ட் பாதிக்கு பாதி எடையை இவங்க குறைச்சாகணும். ஏன்னா ஒரு தேஜாஸ் போர் விமானத்தோட ஒரு இறக்கையின் கீழே அந்த பைலான்னு சொல்லுவாங்கல்ல மிசைல் ரயில், அதுல எந்த அளவுக்கு வெயிட்டா அதனால சுமக்க முடியும்னா அதோட எடையும் சேர்த்து அந்த ரயிலோட எடையும் சேர்த்து 1.3ல இருந்து 1.45 ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 டன் இருக்கக்கூடிய ஏவுகணையை மட்டும்தான் ஒரு பைலானுக்கு கீழே இந்த தேஜாஸ் போர் விமானத்தினால சுமக்க முடியும். சோ அந்த கான்செப்டை மட்டுமே மையப்படுத்தி இந்த பிரம்மோஸ் என்ஜிக்கான அந்த வெயிட் லிமிட்டை இந்த 1.5 டன்குள்ள இவங்க செட் பண்ணி வச்சிருக்காங்க. சரியா இருக்கே. இப்போ பிரம்மோஸ் மிசைல்னா இவ்வளவு பெருசா இருக்கு. ஏன்னா உலகத்தோட ஒரு லார்ஜஸ்ட் க்ரூஸ் மிசைல் அந்த கேட்டகரியில அது வரும். அதோட பவர்ன்றது 300 கிலோ வார்ஹெட் இருக்கு. அந்த அளவுக்கு வேகத்துல அது போயிட்டு அடிக்கும். இதை நம்ம லைட்டஸ்ட் வெர்ஷன்ல உருவாக்க போறோம். ஏன்னா அதோட அப்படியே அதோட ஒரு குட்டி ஜெராக்ஸ் காப்பி, சின்ன காப்பி இந்த இடத்துல உருவாக்க போறோம், குட்டி பிரம்மோசா. அப்படி இருக்கப்போ இதோட பவர்ல நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய தேவை வருமா? ஏன்னா இந்த அளவுக்கு நீங்க பாதிக்கு பாதி வெயிட்டை குறைக்கிறீங்கன்னா அதோட ஃபியூலை குறைக்கணும், அதோட ஏரோடைனமிக்ஸை மாத்தணும், அதுக்குன்னு புது இன்ஜினை உருவாக்கணும், அதோட வார்ஹெட்டை குறைக்கணும், அதுக்கு எப்படி சொல்றது அந்த ஃபின் ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே புதுசா இந்த இடத்துல உருவாக்க வேண்டிய ஒரு தேவையானது வரும். இதுல என்னென்ன விஷயத்த நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணணுன்ற கேள்வி உங்களுக்குள்ள வரும். ஆக்சுவலா அதுக்கான பதில நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த மிசைலுக்கான அந்த ஒரு ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் மாதிரி பார்த்துருவோம். அப்பதான் உங்களுக்கு என்னென்ன இடத்துல இதை காம்ப்ரமைஸ் பண்ணிருக்காங்க, அப்படி பண்ணப்பட்ட காம்ப்ரமைஸ் நமக்கு எப்படி எல்லாம் அட்வான்டேஜா மாறப்போகுதுன்றது உங்களுக்கு புரியும். பிரம்மோஸ் இந்த இடத்துல பிரம்மோஸ் என்ஜி இதோட பிசிக்கல் வெயிட் 3 டன், இது மேக்ஸிமம் 1.5 டன். இதோட வார்ஹெட் வெயிட் 300 கிலோ. இதோட மேக்ஸிமம் வார்ஹெட் வெயிட்டே 140ல இருந்து 180 கிலோ தான். 200 கிலோ வரைக்கும் ஆட் பண்ணலாம்னு ஒரு செய்தி இருக்கு. ஆனா 1.4 டன் 4, அதான் 1.45 டன்னை தாண்டறப்போ இதோட வார்ஹெட் வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதை நம்மளால தேஜஸ் விமானங்களுக்குள்ள கொண்டு போக முடியாது. ஸோ எம் வேரியன்ட்ல இதோட வார்ஹெட் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதை ஃபியூச்சர்ல வரப்போற லேண்ட் பேஸ்டு லான்ச்சர்ஸ்ல இருந்தும் கப்பல்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த லான்ச்சர்ஸ்ல இருந்தும் ஏவறதுக்கான அந்த ஒரு ப்ராஜெக்ட்ல இருக்காங்க. இதோட மேக்ஸிமம் ஸ்பீடுன்றது மேக் 3+. இதோட வேகமும் ஆல்மோஸ்ட் அதே தான், மேக் 4 எட்டி பிடிக்கிற அளவுக்கு இதுல நாங்க வந்து இன்ஜின் டெவலப்மெண்ட்டா பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை விட ஸ்லைட்லி இது ஸ்பீட்ல அதிகமா இருக்க மாதிரி ஒரு செய்தியானது வெளியில வந்திருக்கு. சரி, ஓகேப்பா, முக்கியமான கேரக்டர் இவ்வளவுதான். அதோட வேகம் என்ன, மெனுவரபிலிட்டியை விட்டம் பாருங்க. இது வந்து அந்த எஸ்பெண்ட் மெனுவர்லாம் பண்ணும்ல, அதை விட சூப்பர் எஜில் மெனுவரை இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரே ஒரு எஸ்பெண்ட் இல்லாம அதோட டார்கெட்டை நீங்க டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த டைரக்ஷன்ல இருந்து அடிக்கணும்னு அவசியம் இல்லை. அது எங்க இருந்தாலும் சுத்தி வந்து நீங்க பிக்ஸ் பண்ண அந்த ஒரு பாயிண்டே அடிக்கும். அப்படி இல்லையா அதோட டார்கெட்டை ஸ்ட்ரைக் பண்றதுக்கு முன்னாடி வேற ஒரு டைரக்ஷன்லயும் அதை அடிக்கிற மாதிரி சாஃப்ட்வேர் அப்கிரேட்ஸை பண்ண முடியுன்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் டெக்னிக்கலி பிரம்மோஸ் மிசைலை விட இந்த பிரம்மோஸ் என்ஜின்றது technically advance and technically more capable than பிரம்மோஸா வெளியில சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல இருக்கக்கூடிய சில டிஸ்அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? அதோட மெயினா வார்ஹெட் வெயிட். நீங்க வந்து இந்த இடத்துல வேகத்தை காரணமா காமிக்கலாம். இது வந்து இதை விட எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் வேகத்துல போக போகுதுல, அப்போ அதனால ஏற்படக்கூடிய அந்த கைனெட்டிக் எனர்ஜி, அந்த கைனெட்டிக் எனர்ஜினால அந்த டேமேஜ் வந்து அதிகமாகும். ஆக்சுவலா நீங்க வந்து எப்படி சொல்ல போறீங்க, இப்போ வந்து ஒரு 120 கிலோ வரைக்கும் நீங்க இதுல வார்ஹெட்டோட வெயிட்டை குறைச்சாகணும். அந்த மிசைலோட சைஸ்ன்றது குறையுதுனால வேற வழி கிடையாது. அந்த 120 கிலோ வார்ஹெட்டை நீங்க இந்த இடத்துல குறைக்கிறீங்கன்னா அது அந்த அளவுக்கு கேப்பபிளான ஒரு எக்ஸ்ப்ளோஷனை தான் அந்த இடத்துல ஏற்படுத்தும். அப்ப என்னப்பா பிரம்மோஸ் என்ஜின் வந்து நீ ஏன் நெகட்டிவா பேசுற, அப்ப இது வந்து இந்தியா எதுக்காக உருவாக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகம் ஒன்று வரலாம். ஆக்சுவலா இது நம்ம இந்த இடத்துல பண்ணக்கூடிய காம்ப்ரமைஸ். இந்த வார்ஹெட்டை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அதோட ஸ்ட்ரக்சரை நம்ம குறைக்கிறதுனால ஒரு பிரம்மோஸை ஃபயர் பண்ண வேண்டிய அந்த டைம்ல நம்மளால 3ல இருந்து 4 பிரம்மோஸை ஃபயர் பண்ண முடியும். இப்படி கேட்கறதுக்கே ரொம்ப மிரட்டலா இருக்கா? ஒரு போர் விமானத்துல நீங்க பிரம்மோஸ் ஏ இப்ப இருக்கக்கூடிய வேரியண்ட்டை ஒரே ஒண்ணு எடுத்துட்டு போய் நீங்க லான்ச் பண்றீங்கன்னா அதே இடத்துல இந்த ஒரு வார்ஹெட் ரேஷியோவை நீங்க காம்ப்ரமைஸ் பண்றீங்க. இந்த டிசைன்ல மாற்றத்தை கொண்டு வரீங்கன்னா உங்களால 4க்கும் அதிகமான பிரம்மோஸ் மேக்ஸிமம் 5 வரைக்கும் கூட எடுத்துட்டு போகலாம். SU-30 இந்த ஒரு வார்ஹெட் வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா எடுத்துட்டு போகலாம். Electronic parts, external fuel tanks இது எல்லாம் போக அந்த அளவுக்கு கேப்பபிளான மிசைல்ஸ் இது. அந்த ஃபைட்டர் ஜெட் அந்த அளவுக்கு கேப்பபிளானது. ஸோ இந்த ஒரு கணக்கு இருக்கு. இதை நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா சரி ஓகே, இந்த அளவுக்கு நம்மளால அதிக மிசைல்ஸ் எடுத்துட்டு போக முடியுன்றப்போ பரவாயில்ல, இந்த வார்ஹெட்டை வந்து நம்ம கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்றதுல எந்த விதமான ஒரு தப்பு இல்லைன்னு தோணும். அண்ட் அது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி நிறைய டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் அதை பண்ணியாகணும். ஏன்னா நார்மலா நீங்க ஒரு மிசைலை உருவாக்குறீங்கன்னு வைங்க, அதோட ஏர் டிராக், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தெர்மல் இன்சுலேஷன், இதெல்லாம் வந்து ப்ராப்பரா உங்களால் கால்குலேட் பண்ணி ஒரு புது மிசைலை உருவாக்கிட முடியும். ஆனா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு மிசைல்ல இருந்து நீங்க அதோட ஒரு சப் டெரிவேட்டிவை கிரியேட் பண்றீங்க, இல்ல அதுக்கு கீழே புதுசா ஒரு வேரியண்ட்டை நீங்க கிரியேட் பண்றீங்கன்னா அதுக்கு மண்டையை போட்டு பிச்சுக்க வேண்டிய ஒரு தேவையானது ஏற்படும். ஏன் மெயினா அதை சொல்றேன்னா, இப்போ ஆல்ரெடி நம்ம பிரம்மோஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின்ஸ் இருக்குல்ல, இந்த air breathing engine, ramjet engine, இது வந்து ரஷ்யா தான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்றதுக்கான அந்த ஃபேக்டரிஸ் ஓப்பன் ஆயிருக்கே தவிர இன்னும் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணல. ரஷ்யாவோட NPO தான் இதை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மினியேச்சர் வெர்ஷனையும் அவங்க தான் இப்போ ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. இதுக்கு அடுத்தபடியே வந்து யூபியில் அது சம்மந்தப்பட்ட ஃபெசிலிட்டி ஓப்பன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இங்க வச்சு இப்போ அதை ப்ரொடியூஸ் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ என்னன்னா இந்த ஏர் பிரீத்திங் இன்ஜின்ஸ் இருக்குல்ல, அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஹீட்டை தாங்கக்கூடிய ஒரு மெக்கானிசமானது இருக்கு. இதை வந்து நீங்க ஒரு பெரிய இன்ஜினா பண்றப்போ அதுக்கு தேவையான கூலண்ட் சிஸ்டம் ஈஸியா உருவாக்கிட முடியும். ஏன்னா அது ஒரு இன்ஜின் சைஸே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை விட பெருசா இருக்கும். ஆனா இதை நீங்க சின்ன சைஸ்ல உருவாக்குறீங்கிறப்போ அந்த கூலண்ட் சிஸ்டமும் நீங்க மினியேச்சர் பண்ண வேண்டிய ஒரு தேவையானது ஏற்படும். அதை பண்றதுல பிரச்சனை கிடையாது. நார்மலா வந்து சப்சானிக் ஸ்பீட்ல போகக்கூடிய ஒரு இன்ஜின்கான கூலண்ட் சிஸ்டம் ஈஸியா கிரியேட் பண்ணிடலாம். ஆனா ஒரு சின்ன மிசைல், 1.5 டன் இருக்கக்கூடிய ஒரு மிசைல் மேக் இந்த வேகத்தை விட போகுது, சத்தத்தோட வேகத்தை விட 3 மடங்கு வேகம் 4 மடங்கு வேகத்தில் போகுதுன்றப்போ அந்த இன்ஜின் சூப்பர் ஹீட் ஆகும். சூப்பர் ஹீட் ஆகிறப்போ இந்த கூலண்ட் சிஸ்டம் அதுக்கு ஏற்ற மாதிரி ஆக்டிவேட் ஆனாதான் அந்த மிசைல் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். இல்லைன்னா ஒன்று நடுவானத்திலே வெடிச்சிடும், இல்லை மிசைல் மேல் ஃபங்க்ஷன் ஆகி அதுக்கு தேவையான அந்த பவரை ப்ரொடியூஸ் பண்ண முடியாம கீழே எங்கேயாச்சும் விழுந்து வெடிச்சிடும். இந்த இடத்துல பலிஸ்டிக் மிசைல் யாரும் கம்பேரிசனுக்கு கொண்டு வராதீங்க. ஏன்னா அதில் யூஸ் பண்ணிருக்கிறது சாலிட் ஃபியூல். அதுக்கு வந்து ஆக்சிஜன்ன்றதே தேவையில்லை. ஆல்ரெடி எல்லாம் ஆக்சிடைஸ் பண்ணிட்டு பத்த வச்சா பத்திட்டு கிளம்புற மாதிரி ஒரு ராக்கெட் அது. அது ஒரு ஆல்மோஸ்ட் எப்படி சொல்றது, அந்த ஒரு கேட்டகரி தான் ஒர்க் ஆகும். ஆனால் இந்த ஏர் பிரீத்திங் இன்ஜின்ஸ் ஒரு கேட்டகரி வரப்போ அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அதுக்கு தேவை. அதை இது எரிச்சு வெளியில இந்த எக்ஸாஸ்ட் வழியா அந்த வெப்பத்தை தள்ளுறப்போ அதை கூல் பண்றதுக்கான அந்த கூலண்ட் மெக்கானிசம்ன்றது தேவை. அது மட்டும் இல்லாம இதோட அந்த தெர்மல் ஏரோடைனமிக்ஸ், அதோட ஃபின் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையுமே திரும்ப முதல்ல இருந்து உருவாக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு. நம்ம பிரம்மோஸ் மிசைலை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அதோட ஃப்ரண்ட் ரொம்பவே பார்த்து பார்த்து வடிவமைச்சிருப்பாங்க. ரொம்ப ஷார்ப்பான எட்ஜஸ், உள்ள அந்த ஏர் உள்ள போகிறதுக்காக அந்த கோன் ஷேப் நாசில், ஏன்னா இந்த சவுண்ட் பேரியரை கிழிக்கிறப்போ அந்த ஏர் மாலிகூல்ஸை பிரேக் பண்ணிட்டு உள்ள அனுப்புறதுக்காக கொஞ்சம் கம்ப்ரஸ் பண்ணிட்டு உள்ள அனுப்புறதுக்காக அது ஒரு டிசைன் அந்த இடத்துல யூஸ் பண்ணிருப்பாங்க. இது P-800 ஆனிக்ஸ்லயும் இருக்கும், இந்த இடத்துல இந்தியாவோட பிரம்மோஸ் மிசைல்லையும் இருக்கும். அப்படி இருக்கப்போ இது எல்லாத்தையுமே நீங்க அந்த மிசைலுக்கு ஏற்ற மாதிரி உருவாக்கிடணும். எல்லாத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம இப்ப பிரம்மோஸ் மிசைலை யூஸ் பண்ற மாதிரி தான் நம்ம கடற்படையில இருக்கக்கூடிய அத்தனை கப்பல்களையும் நம்மளோட விமானப்படையில Su-30யும் அப்கிரேட் பண்ணி வச்சிருக்கோம். இதுக்கான புது சாஃப்ட்வேர் அப்கிரேடையும் அதுக்கான புது கம்ப்ளீட் ஒயரிங் சிஸ்டமையும் இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ்லயும் இந்த கப்பல்களையும் பண்ண வேண்டிய ஒரு தேவையானது வரும். ஆமா, இதெல்லாம் நடக்கும். இப்ப இதெல்லாம் பிரச்சனை கிடையாதுப்பா. இது வந்து நான் இப்ப டிசைனிங் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். மெயினான ஒரு பிரச்சனை இப்ப என்ன தெரியுமா வந்திருக்கு, 2024லயே நம்ம இதுக்கான டிசைனிங் பண்ணி முடிச்சிட்டதா சொல்லியிருக்காங்க. நம்மளோட IDRW இருக்கட்டும் இல்ல DRDO வெப்சைட்லும் நாங்க இதுக்கான டிசைனிங் பண்ணி முடிச்சிட்டோம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஆனா இப்ப சிக்கல் எந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்குன்னா, ரஷ்யாவோட டாஸ்ல ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஃபைனல் டிசைனிங்கை நாங்க இப்ப முடிச்சிட்டோம். ஸோ 2026ஓட தொடக்கம், அப்படி இல்லையா 2026ஓட கடைசி பிற்பகுதி, 2027ஓட அந்த முற்பகுதி, இதுல நாங்க இதை லைவா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதோட டிசைனிங் ஃபேஸ் முடிஞ்சிருச்சுன்னா டேரக்டா அடுத்து ப்ரொடக்ஷனுக்கு போக வேண்டியதான், அதுக்கான காம்பனன்ட்ஸ் எல்லாம் ரெடியா இருக்குன்ற மாதிரி ஒரு செய்தி வெளியிட்டிருப்பாங்க. அப்ப இந்தியா இதுக்கு முன்னாடி போய் சொல்லிட்டாங்களா? அப்ப அங்க வந்த செய்தி 2024ல நாங்க டிசைனிங் முடிச்சிட்டோம்னு சொல்லியிருக்காங்களே, இவங்க என்னடா இப்பதான் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, சாதாரணமா இந்த செய்தி பாக்குறப்ப அப்படிதான் தெரியும். ஆனா அது அப்படி கிடையாது. ஒரு மிசைலை நீங்க மேனுஃபேக்சர் பண்ண போறீங்க, இல்ல அதுக்கான டிசைனை ரெண்டு நாடுகள் சேர்ந்து உருவாக்குறீங்கன்னா ரெண்டு தரப்புல இருந்தும் அந்த டிசைனை உருவாக்குவாங்க. ரெண்டு தரப்பும் சேர்ந்து அந்த டிசைனை உருவாக்கி ஒரு 2-3 டிசைனை இந்த இடத்துல ஃபைனல் அவுட்புட்காக எடுத்துட்டு போவாங்க. அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா செக் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில ரெண்டு பேராலையும் அக்ரி பண்ணப்பட்ட ஒரே டிசைன் மட்டும் தான் மேனுஃபேக்சரிங்கிறதுக்கு போகும். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்தியா கிரியேட் பண்ணதும் ரஷ்யா கிரியேட் பண்ணதும் மர்ஜ் ஆகி, ஏன்னா நம்ம ஆல்ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ரஷ்யா பண்ணி முடிச்ச அந்த டிசைனையும் ரெண்டு பேரும் ஒரு சேர ஒத்து வச்சு ஒன்னா பார்த்து இதுக்கப்புறம் ஃபைனலா அந்த மிசைலை மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கு அனுப்புவாங்க. ஸோ பிரம்மோஸ் NG உருவாகி முடிக்கிறதுக்கு குறைஞ்சது 2028 ஆயிடும். ஏன்னா 2027 இதை ஃபீல்ட் டெஸ்ட் பண்ண போறாங்கன்னா அப்போதான் அதோட பண்றது அந்த இடத்துல உருவாகும். ப்ரோட்டோடைப்ல இருந்து அந்த மிசைல் மாஸ் ப்ரொடக்ஷனுக்கு போகணும். நம்ம இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா பிரம்மோஸ் ஏறத்தாழ வந்து ஒரு 1500 ஏவுகணைகள் உருவாக்கி வச்சிருக்கலாம் சொல்றாங்க. ஆக்சுவலா இது வந்து பொய்யான டேட்டா தான். ஏன்னா கவர்மெண்ட் வந்து பப்ளிக்லி சொல்லாது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இப்போ அதான் சொல்றேனே, யூபிலாம் வந்து புது ஃபெசிலிட்டி ஓப்பன் பண்ணிருக்கனால மாசத்துக்கு டபுள் டிஜிட்டா நம்மளால ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அப்படி இருக்கப்போ இதோட கவுன்ஸ்ன்றது அதிகமாகும். இன்னும் ஃபேக்டரிஸ் அதிகமாகிறப்போ அதோட ப்ரொடக்ஷன் ரேம்ப் பாக்குறப்போ இது இந்தியாவுக்கு ரஷ்யாவுக்கு மட்டும் ஒரு அனுகூலத்தை இந்த இடத்துல கொடுக்காது. பார்ட்னர் கண்ட்ரிஸ்க்கும் நம்ம இதை எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம டாஸ்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த மிசைல்ஸை ரஷ்யா யூஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா இந்த P-200 ஆனிக்ஸ்ன்றதை மோஸ்டா அவங்க பாம்பர்ஸ்ல இருந்து லான்ச் பண்றாங்க. லேண்ட் பேஸ்டு லான்ச்சர்ஸ்ல இருந்தும் கப்பல்கள்ல இருந்தும் சில முக்கியமான போர் விமானங்கள்ல இருந்தும் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட NG variant வரப்போ ரஷ்யாவுக்கு இது அவங்களோட ஃபயர் பவர் இன்க்ரீஸ் பண்ணும். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இது உருவாக்கிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டு நாட்டுக்கும் ரொம்ப முக்கியமான காலகட்டமா இந்த 2026-27 இருக்க போகுது. எது எப்படியோ பிரம்மோஸ் NG இந்த இடத்துல வந்துருச்சுன்னு வைங்க, ஒரு மிசைல் நம்ம ஃபயர் பண்ண வேண்டிய இடத்துல 5 மிசைலை வச்சு பூந்து விளையாடலாம். அது மட்டும் இல்லாம இதோட காஸ்ட் ரொம்ப கம்மி. ஒரு பிரம்மோஸ் நார்மல் மிசைல் உருவாக்கக்கூடிய ஒரு காஸ்ட்ல இந்த இடத்துல 3 மிசைல் நம்ம லோக்கல் ப்ரொடக்ஷன் பண்ணதால நம்மளால உருவாக்க முடியும். ஸோ 1:3 ரேஷியோல இந்த மிசைல்ஸை நம்மளால ஃபயரும் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பிரம்மோஸ் NG இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.